இன்றைய வசனம் யோவான் 10ஆம் அதிகாரம் 10வது வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தரை நேசிக்கிற பிள்ளைகளை, இன்றைக்கும் கூட பிசாசானவன் கொல்லவும் அழிக்கவும் தான் வகை தேடுகிறான். ஆனால் பாருங்க, நம் தேவனுடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருக்கும்போது எந்த தீங்கும் நெருங்காதபடி, சேதம் வராதபடி நம்மை பாதுகாத்துக் கொள்கிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. அதே போலதான் வறண்ட பூமியில எந்த ஒரு செழிப்பும் இருக்காது. அதே போல மரம் செடி கொடியும் கூட காணப்பட முடியாது அல்லவா வனாந்தரத்துல. ஆனாலும் கூட பாருங்க, கன்மலைக்கு கீழே நிழல் இருக்கும். வறண்ட பூமியில எந்த ஒரு செழிப்பும் இல்லைனாலும் ஒருவேளை கன்மலைக்கு கீழே நிழல் இருக்கும், வெயிலுக்கு ஒதுங்க நிழல் இருக்கும். அவருடைய கரங்களில் நாம் இருக்கும்போது எந்த தீங்கும் நேரிடாது பிரியமானவர்களே. பிசாசும் அவனுடைய சேனையும் கூட நம்மை தொடவே முடியாது. என்றைக்கும் கர்த்தருடைய கரத்தின் நிழலுக்குள்ளாக நாம் அடங்கியிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஏசாயா 25:4 கூட வாசிக்கும்போது, ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. இன்றைக்கும் உங்களுக்கும் கூட கர்த்தர் நிழலாய் இருக்கிறார், பெலனாய் இருக்கிறார், திடனாய் இருக்கிறார், அடைக்கலமாய் இருக்கிறார் பிரியமானவர்களே. 2 சாமுவேல் 8:14 கூட சவுல் தாவீதை கொல்ல வகை தேடி அலைகின்றார். ஆனால் தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் தாவீதை காப்பாற்றுகின்றார். ஆண்டவருடைய கரத்தின்குள்ளாக நீங்கள் இருக்கும்போது கூட உன்னதமானவராகிய அவருடைய நிழல் இருக்கிற அந்த நிழலுக்குள்ளே நீங்க இருக்கும்போது அனுதினமும் நீங்கள் பாதுகாக்கப்பட முடியும் பிரியமானவர்களே. நீங்க அனுதினமும் அவருடைய செட்டைக்குள்ளே இருக்கும் பொழுது சத்துருக்களின் இஷ்டத்துக்கு அவர் உங்களை ஒப்புக் கொடுக்காமல் தம்முடைய கரத்தின் நிழலினால மூடி அனுதினமும் உங்களை மறைத்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார். உங்களுக்கு சேதங்கள் வராதபடி, ஆபத்துக்கள் வராதபடி கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார் பிரியமானவர்களே. பிசாசின் தந்திரங்களை பார்த்து, மனுஷருடைய பொல்லாத திட்டங்களை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. கலக்கங்களும் ஒருவேளை கலக்கங்களும் திகில்களும் உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கிறதோ, சத்துரு உங்களுக்கு விரோதமாக பல தந்திரங்களை கொடுக்கிறது நிமித்தம் நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்களோ, கலங்காதீங்க பிரியமானவர்களே. ஒருவேளை சத்துருடைய போராட்டங்கள் உங்க வீட்டுல இருக்கிறதோ, இரவில தூங்க முடியலையோ, ஒரு நிம்மதி இல்லாம சமாதானம் இல்லாம ஒருவேளை சத்துருடைய ஒரு சூழ்ச்சிகள் உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களை மனமுடிவாக்கி கொண்டு இருக்கிறதோ, கண்ணீரோடு இருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. பிசாசின் தந்திரங்களை நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள். கர்த்தரோடு கூட நீங்க பேசுங்க. கர்த்தரை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க. பொல்லாத எல்லா திட்டங்களையும் அந்தகார வல்லமையுடைய கிரியைகளையும் கர்த்தர் அழித்து போடுவார். பிரியமானவர்களே, நீங்க கர்த்தரை தேடுங்க. அவர் உங்க கூடவே தான் இருப்பார். பின்ன ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க. உங்களை அருமையாய் நடத்துவார் பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபிங்க. உன்னதமானவருடைய நிழலில் நீங்க இருக்கும்போது நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். உன்னதமானவராகிய தேவன் உங்களுக்கு நிழலாக இருக்கும்போது நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த மந்திரங்கள் வந்தால் என்ன, எந்த சூனியங்கள் எழும்பினால் என்ன, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் பிரியமானவர்களே. திருடன் அப்படித்தான் வருவான், சத்துரு கொல்லவும் அழிக்கவும் தான் வருவான். ஆனாலும் கூட நீங்கள் கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வார். உங்களோடு கூட இருந்து பாதுகாப்பை கொடுத்து ஆபத்துக்கள் வராதபடி உங்களை கண்மணியை போல கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். ஜீவன் உண்டாயிருக்க செய்வார். பரிபூரணம் அடைய வந்தேன் என்று சொல்கிறாரே, பரிபூரணமாய் உங்களை வாழ வைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. கலங்காதீங்க. கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார், பாதுகாப்பார், பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.